Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ரஜினி அரசியலுக்கு வரமாட்டாரு சொன்னீங்க, வந்துருவாரு போல இருக்கே.
வந்துருவார் போல தானே இருக்கு, ஆனால் வரல இல்லை.
அரசியலுக்கு வந்தா ஊழல் செய்யறவங்கள உள்ள சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே.
அதாவது அரசியலுக்கு வந்தா அப்படின்ற டயலாக் அவர் பேசியே இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அதையே தான் திருப்பி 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 சொல்லிகிட்டே இருக்காரு.
வந்தா பிஜேபியில சேருவாரா இல்ல தனி கட்சி ஆரம்பிப்பாரா?
ரஜினிக்கு இருக்கிற பெரிய குழப்பமே இதுதான், பிஜேபியில் சேர்றதா அல்லது புது கட்சியை ஆரம்பிக்கிறதா அப்படின்றது. தன்னோட ரசிகர்கள் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, அதனால அவங்க மனம் வேதனைப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் என்ன நினைப்பாருன்னா, புது கட்சியை ஆரம்பித்து அதை வந்து பிஜேபிக்கு உதவி பண்ணுறதா மாற்றலாமா அப்படின்ற யோசனையும் அவருக்கு இருக்குது.
அதே மாதிரி அவரோட ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்களே.
சூப்பராக கேட்டீங்க. அவரோட குழப்பங்களில் இதுவும் ஒன்று. திமுகவில் இருக்கிற தன்னோட ரசிகர்கள், அதிமுகவில் இருக்கிற தன்னோட ரசிகர்கள், இவங்களும் சேர்ந்து டூ பாயிண்ட் ஓ படத்தை பார்த்தாதான் இதனோட ரிசல்ட்டுன்றது வந்து பாகுபலியை முந்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. புது கட்சி ஆரம்பிக்கிறதுனால மற்ற கட்சியில் இருக்கிற தன்னோட ரசிகர்கள்லாம் தன்னை புறக்கணிச்சிருவாங்களோ அப்படின்ற பயமும் அவருக்கு இருக்குது.
பாகுபலிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
பாகுபலி படத்தோட டூ பாயிண்ட் ஓ படம் அதிக வசூலை அள்ளணும் அப்படின்றதான் ரஜினியோட எதிர்பார்ப்பு. ஒரு ராஜமௌலியை வச்சுக்கிட்டு பாகுபலி படத்துக்கு ஆயிரம் கோடி அள்ள முடியும்னா ரஜினி, ஏஆர் ரகுமான், சங்கர், அக்ஷய்குமார் இவங்க நாலு பேரும் சேர்ந்து டூ பாயிண்ட் ஓ படத்தில் ஆயிரம் கோடி அள்ள முடியாதா? அதுதான் இவங்களுடைய பிளான்.
அதுக்காக தான் இந்த போட்டோ ஷூட், அரசியல் ஃபைட்டுன்னு சொல்றீங்களா?
அதுக்கான புலி வருது பூச்சாண்டி தான் அரசியலுக்கு நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம்.
ஏமாத்துறாருன்னு சொல்றீங்களா?
ரஜினி எப்பவுமே ஏமாற்ற மாட்டார், உண்மையை தான் பேசுவார். அவர் என்ன சொல்றாருன்றதை கவனிங்க. நான் இப்போ நடிகராக தான் இருக்கேன், நான் இப்போ நடிகராக தான் இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம்.
இத மாதிரி பல கேள்விகளுக்கு சேர்ந்து விடை தேடலாம். Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.